ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வரரே போற்றி போற்றி. ஸ்ரீ நந்தீஸ்வரராகிய நந்தியம் பெருமான் பனிரெண்டாம் குழுவினர் லிங்க பூஜைகளை ஏற்று நிறைவேற்றிய தருணத்தில் வழங்கிய அருளுரை. ஸ்ரீ பரமேஸ்வரரின் பரம வாகனமான நந்தீஸ்வரரின் ஆசிகள். லோகக்ஷேமம் என்பது சர்வ பர்வத க்ஷேமங்களையும் குறிக்கின்றது. நந்தீஸ்வரராகிய யாம் ஒளியையும் ஓசையினையும் ஒன்றிணைக்கும் மந்திரமாவோம். நம் தீ எனப்படுவது நமது ஆன்மாவினை தீயாகிய உயிரோடு இணைப்பதனையே எடுத்துரைக்கின்றது. ஓர் பர்வதம் எனும் மலையாகவும் ஈசனின் வாகனமாகவும் யாம் விளங்குவதற்கு மூல காரணங்கள் உண்டு. எந்த ஒரு செயலின் துவக்கத்திலும் விநாயகர் உண்டு எனினும் எந்த ஒரு செயல் முற்றுப்பெறும் தருணத்திலும் நந்தியாகிய யாமே முன்னின்று செயல் புரிவோம். ஏனெனில் மற்றுமோர் உன்னத செயலாக்கம் உருவாக வேண்டும் எனில் ஈர்த்து பிணைக்கும் பணியினை யாமே உருவாக்கிடல் வேண்டும். சக்தியை சிவனோடு இணைக்கும் பணியினை இத்தருணத்தில் யாம் தீவிரமாய் ஏற்றுள்ளோம். நந்தீஸ்வரராகிய யாம் ஒடுக்கமும் விரிதலும் நிகழ்கையில் அதிமுக்கிய பணியினை ஏற்போம். ஸ்ரீ அகத்திய மகானுக்கும் குருவாய் திகழ்ந்திட்ட காரணத்தினால் அவரது கோரிக்கைதனை ஏற்று இத்தருணத்தில் பெரும் பணியாற்றுவோம். எமது இருப்பினை அனைவரும் உணர்ந்திடலாம். ஓர் மாபெரும் இயக்கம் முடிவுற்று மற்றுமோர் மாபெரும் இயக்கம் ஈசனால் துவக்கப்படுகின்றது. கைலாயநாதராக உருமாறி மலர்ந்து இயங்கும் சிவ ஆற்றல்களை சுமந்து ஓர் மாபெரும் மலை போன்று விளங்கும் பூமியில் இணைக்கும் வாகனமாய் யாம் செயல் புரிவோம். அன்பாலயத்தினையும் கருணாலயத்தினையும் இணைக்கும் மாபெரும் பணியினை ஏற்றுள்ளோம். தர்மத்தின் தொண்டனாகிய யாம் தர்மத்தின் நாயகனாகிய ஈசனுக்கு கால காலமும் தொண்டு புரிவோம். இத்தருணத்தின் மூலம் என்பதே உருமாறுகின்றது. அன்பான மானுட ஆன்மாக்களே, கலிகாலத்தினில் துணிந்து மானுட பிறவி ஏற்று மாயையினில் அழிந்தாலும் கவலையுறாது ஈசப்பணி ஏற்ற உங்கள் அனைவருக்கும் எமது ஆசிகள். நீங்கள் அனைவரும் எம்மைக் காட்டிலும் மிகச் சிறந்தவர்கள் ஆவீர்கள். நீங்கள் ஏற்றுள்ள இறை பணியே மிகவும் உன்னதமாகும். ஈசனின் தொண்டர்களுக்கு யாம் தொண்டு புரிவோம். அடியார்க்கு யாம் அடியவனாவோம். சிவனாரே தங்களுடைய பக்தர்களுக்கும் சேவகர்களுக்கும் பணிந்து தொண்டாற்றும் தன்மை கொண்டவர். இத்தருணத்தில் பூமியில் எழுகின்ற உன்னத மாற்றங்கள் இப்பிரபஞ்சத்திலேயே எதிரொலிக்கும். பிரபஞ்ச இயக்கமும் மாற்றம் அடையும். எமது சிவனாரை லிங்க ரூபமாக எவர் ஏற்று பூஜித்தாலும், எங்கு லிங்க ரூபங்கள் உருவாகிடினும் யாம் ஆங்கே நிலைத்து இயங்கிடுவோம். எண்ணற்ற லிங்க ரூபங்களை ஏற்று பூஜிக்கும் ஓர் உன்னத நிகழ்வினில் எத்தருணத்திலும் யாம் பங்கேற்போம். இத்தருணம் முழுவதும் சூட்சம ஆற்றல்களாய் நிலைத்து ஓர் மாபெரும் உன்னத இயக்கத்தினை நிறைவு செய்திடுவோம். மேலும் நிகழ்ந்தேறிய ஆத்மலிங்க வழிபாடுகள் எனும் அகத்தியரின் அதி உன்னத பணியினை ஆதி விளக்கு எனும் உருவாகும் புதியதோர் இயக்கத்தோடு இணைப்போம். ஓர் மாபெரும் பணியினால் உருவான உன்னத புண்ணிய ஆற்றல்களை ஒன்று திரட்டி உருவாகும் மற்றுமோர் புண்ணிய செயலுக்குப் பிரதிஷ்டை புரிவோம். அன்பு வாயிலினையும் கருணை வாயிலினையும் நேரிடையாய் இணைப்போம். பனிரண்டு குழுவினரும் பூஜித்து லிங்க ரூபங்களை சமர்ப்பித்தவுடன் நிகழும் மகா ருத்ர பூஜையினையும் யாமே முன்னின்று நிகழ்த்திடுவோம். ஆதி மகா விளக்கிற்கு பூரண இயங்கு சக்தியினை அருளிடுவோம். இத்தருணத்தில் யாம் அன்பு வாயிலினில் பிரவேசித்த அன்பு ஆன்மாக்களுக்கு இரட்டிப்பு ஆற்றல்களை வழங்குவோம். சேவைகள் புரிவோருக்கோ எமது முழு ஆற்றல்களையும் வழங்கிடுவோம். எமக்கு நான்கு திசைகளிலிருந்தும் ஈசனின் பெரும் அடியவர்களான நால்வர் உதவிடுவர். நால்வரோடு இணைந்து யாமாற்றும் இச்செயல் மிகவும் ஆழமானது.
நூத்தி எட்டு சதுர்யுக காலங்களுக்கு ஆற்றல்கள் நிலைத்திருக்க வேண்டும் எனும் காரணத்தினால் யாமும் நால்வரும் ஒன்றிணைந்து பஞ்சபூத ஆற்றல்களாக உருக்கொண்டு இப்பூமியில் எங்களது தன்மை, ஆற்றல்கள் ஆகியவற்றை பிரதிஷ்டை புரிவோம். ஐவரும் இணைந்து இத்தருணம் முதல் பூரண இயக்கத்தினை ஏற்போம். ஆத்மலிங்க வழிபாடுகள் பூர்த்தியுற்று ருத்ரஹோம வழிபாடுகள் துவங்கும் தருணம் வரை இப்பூமிக்கும் சேவகர்களுக்கும் பூரண ஆற்றல்களை பொழிவோம். இதனை உணர்வது எங்ஙனம்? ஆழமான நம்பிக்கையினை ஏற்று தியானிப்பவர்கள் தங்களது சிரசினில் பல சுழல்கள் உருவாவதனையும் ஆற்றல்கள் பல ஒடுங்குவதனையும் பல வீரிய சுழலின் மூலம் மாற்று ஆற்றல்கள் பெருகுவதனையும் உணரலாம். இறை சேவகர்களாய் நிலைத்து சத்திய யுகம் திறவு கொள்ள தொடர் செயலாய் உழைத்திடும் அன்பு தொண்டர்களுக்கு எமது நன்றியினையும் இத்தருணத்தில் சமர்ப்பிக்கின்றோம். ஈசனின் வாகனன் நந்தீஸ்வரரின் பூரண ஆசிகள்.